அப்பா முனிய நீ யாரு நாயம் கட்டுப்பாட்ட மீறினா தலைவர் சங்கம் உயிரை வாங்கிடுவியா அப்பா சின்ன ஒருத்தன் விட்ட தலைய இன்னொருத்தன் தொடறது எங்க தொழில்முறைக்கே விரோதங்க ஐயோ சங்கா சங்கா அவங்க பேசுனதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன் பிள்ளைவாள் உங்களுக்கு என்ன சொல்லுங்க ஒண்ணுக்கு நாலு வரை மா சவரம் பண்ணி விடுறேன் உங்க எஜமா அப்படியே அவசர அப்பத்தான் ஊர்ல நிரவர உங்களுக்கு தெரியும் நீங்க என்ன சொல்றீங்க வந்தே மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம் எஜமா எஜமா அர்ச்சிந்துவல்ல ஒண்ணு முடியல நீ எஜமா எல்லாரும் ஒரே ஒத்துமே பேசுறானுங்க ஒரு வாய் கூட வர மாட்டேன்னு சொல்லுங்க போலீஸை சொல்லியா நீ போலீஸை சொல்லியா இந்த விஷயத்த போலீஸ்ல சொல்லி என்னங்க பிரயோஜனம் நீ இருந்தா என்ன பிரயோஜனம் நான் என்னங்க செய்ய முடியும் யோ ஒரு கிரைன்ட் ஆக்சிடென்ட் ஆயிய வண்டியெல்லாம் கூட ஸ்டைக்குங்க ஜோமா டா சரி நம்ம சொந்த குதமணி கட்டிடுவோம் நம்ம வண்டிய ரோட்ல ஓட்ட விட மாட்டானுங்க ஐயா நீ ஸ்டைக் பண்றியா ஹம் நீ ஸ்டைக் பண்றியான்னு சரி நான் நடந்தே போய் எங்கயாவது காரியத்தை முடிச்சிட்டு அப்புறம் வந்து பேசிக்கணும் என்ன எங்க போறேன் ஹ எவளோத்து ஜாக்கிரதையா போயிட்டு சீக்கிரம் ஆத்துக்கு வந்து சேரும்போ எடு சொன்ன இப்படியே வழிய போனா பேர் சிரிப்பா

நீங்கதான் சொல்லுங்களேன் மாரசாமி வெள்ளக்கார சிறைக்கு போறதுக்கு முன்னால வீட்டு சிறைக்குள்ள இருந்து முதல்ல பழைக்கு நம்ம வீடு சரியா இருக்கு இருக்கு உங்களுக்கு நல்லா அந்த சரியாவி பயங்கர போகுது பயப்படுவான் பயங்கர பயலாச்சாவன் இலை பெரியவங்க சொல்ல கட்டாது நாடே அடிமைப்பட்டிருக்கும் போது எனக்கு எதுக்குங்கய்யா கல்யாணம் இல்ல ஒண்ண பொறுத்த வரைக்கும் முதல்ல பெத்த தாய் அப்புறம் தான் பிறந்த பொன்னாள் வயதான தாய்க்கு ஒரே பிள்ளை அவங்களுடைய ஆசீர்வாதம் இல்லாம நீ எந்த காரியம் செஞ்சாலும் அது பயன் தராது நமக்கு கண் கண்ட தெய்வம் அந்த தாயனுடைய மனம் குளிர என் தம்பியை போல இருக்கிற உனக்கு கல்யாணம் செய்து வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்ன வேணா சரி என்ன சொல்றது சரி என்ன வெற்றி தொழிலாளர்கள் கோரிக்கையை நிர்வாகம் ஒப்பு கொண்டு விட்டது வேறு வழி இல்லாத ஒப்புக்கொண்டார்கள் சங்கர் பெரிய பிரமாணமான வேலை செய்து விட்டார் இப்ப வேலைக்கு இறங்குவது வேலையை நிறுத்தினாரா மதிப்பு அதுவும் நீ நிறுத்தி விட்டால் எல்லோரும் சிவாவை போல் ஆக வேண்டியதுதான் தொழிலாளர்கள் வெற்றி விழா மாடசாமியின் திருமண விழா ரெண்டையும் பிரமாணமா நடத்தி போடலாங்க எப்படி மாப்பிள்ள அபோர்மா இருக்கணும் ஓ என்ன யாது? கலெக்டர் விஞ்சனுடைய தடை உத்தரவு நாம் நினைத்தபடி விபின் சந்திரபால் விடுதலை தினத்தை கொண்டாடக் கூடாதா ஐயா நம்ம சுதேசி கப்பல் கம்பெனியில அவசர கூட்டம் போட்டிருக்காங்களா உங்களை உடனே ஐயா வர சொன்னாங்க ஐயா என்னங்க கல்யாண மாப்பிள்ளை நீ எங்க வந்தாய் உனக்கு தடை உத்தரவு அல்ல நீ போ சிவாவை வர சொல் போ நீங்கள் அரசாங்க தடை உத்தரவை மீறப் போவதா அதிகாரிகள் உங்கள் மீது கோபமாக இருக்கிறார்கள் சுதேசி ஆர்வத்தால் விபனச்சந்திரின் விடுதலை தினத்தை கொண்டாடுவது ஆபத்து ஆபத்து உங்களுக்கு மட்டுமல்ல எல்லோருக்குமே கஷ்டம் பணம் போட்ட பல தா பயமுறுத்துறாங்க நாம் செய்வது வியாபாரம் இதில் தேசியம் கூட கப்பலோட்டி லாபம் சம்பாதிக்கும் அளவுக்கு சுதேசியம் பேசினால் போதும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்னை பொறுத்தவரை அப்படி இல்லை சுதேசியம் என்பது சுதந்திர கோயிலின் திறவுகோளாக நான் மதிக்கிறேன் என்ன செய்வது பெரும்பாலான டைரக்டர்கள் பயப்படுகிறார்கள் ஆமாம் அளவுக்கு மீறியே பயப்படுத்து கம்பெனியின் நலத்தை கருதி நீங்களும் கொஞ்சம் விட்டுக் கொடுப்பதுதான் எனக்கு மட்டுமில்லையா என்னால் கம்பெனியின் வளர்ச்சிக்கு இடையூறாக இருந்தால் என்னுடைய உதவி காரியதரசு பதவியை இப்பே இதற்காக தேசப்படியை என்னால் நிறுத்த முடியாது முடிவு சொல் இந்த விடுதல் தின கொண்டாட்டத்தில் எனக்கு ஏதாவது வேலை கொடுங்க உங்க ராஜாங்கம் வீட்டோட இருக்கட்டும் வீட்டுக்கு உழைக்கிறவங்க நீங்க நாட்டு குழைக்கிறவங்க நாங்க வெற்றியோடு திரும்பி வாக்கட்டா ஆமாம் தம்பி நீயோமும் கோவக்கா ஜாக்கிரதையா நடந்துக்கப்ப சின்ன சிறு ஒண்ணுதான் நம்பி இருக்கு

விடுதலை விழாவை போட்டிருக்கிறது நடத்துகிறோம் எதுவரிந்து அஞ்ச வேண்டாம் நாம் இருக்கிறோம் நல்ல இணைத்தும் நாட்டின் மனத்தை காப்போம் தேசத்தியாகிகளுக்கு வீர வழக்கம் செய்வோம் வெல்களமது சுதந்திர போர் பாரதம்

மிஸ்டர் என்ன சமாச்சாரம் ஏழைப்பிய கலெக்டர் மதிப்பு கொஞ்சம் கூற இல்லை நோ ரெஸ்பெக்ட் நோ ரெஸ்பெக்ட் உம்மை மனிதர் என்று மதித்ததால் தான் உமது அழைப்புக்கு மரியாதை கொடுத்து இங்கு வந்திருக்கிறோம் மேன் இந்த பரதேசி யார் பரதேசி இங்கு குடியேறிய பிற நாட்டாருக்குத்தான் பரதேசி என்று பெயர் இவர் பாரதத்து வீர தலைவர்களில் ஒருவர் சுப்பிரமணிய சிவம் என்ன மேன் மிஸ்டர் சுவர்மணிய சவம் என்ன மன்னித்து விடுங்கள் பிள்ளைவாழ் பாவ் தமிழ் அறியாதவர் போய் சவம் என்றால் செத்த பிணம் என்று பொருள் நான் ஜீவன் உள்ள சிவம் ஐயா சிவம் சாரி மிஸ்டர் சிவம் என்ன மேன் நீங்க போற இடம் ஒரே ரகல இருக்குது ஏன்னா இது பிரிட்டிஷ் அட்மினிஸ்ட்ரேஷன் நடக்கிற நாடு நினைச்சீங்களா இல்ல உங்க சொந்த வீடு நினைச்சீங்களா அப்படித்தான் நினைத்திருக்க வேண்டும் உங்க பேராட்சியில் இதை பயங்கர காடாக மாற்றி விட்டீர்கள் எஸ் எஸ் நாங்க காதாக்கி விட்டோம் அதை நீங்க சுடுகாதாக பாக்குறீங்க இல்லை ச்சே ச சே மனுஷன் வாயில நல்ல வார்த்தையை வராது போல் இருக்கே எப்படி மேன் வரும் எப்படி வரும் ஏதோ பொலிஸ் எப்போர்ட் நீங்க சத்தத்தை மீறி எவ்வளவு பெரிய குத்தமெல்லாம் செஞ்சிருக்கீங்க தெரியுமா தெரியுமா நீங்க பயங்கரவாதிங்க உங்களை பாத்தாலே உடம்பெல்லாம் எரியுது ஏறிது ஏறி உன் உள்ளம்தான் ஆதிக்க சூடு பிடித்து எரிகிறது நம்மை பார்த்ததுமே எரிகிறதா நாங்கள் என்ன நெருப்பா நெருப்ப கேக்குற எரிமலை நீங்க நீங்க நடந்த பூமி என்ன அடுங்குது பேசுனா புரட்சி வருது எதுனா கலகம் வருது மாந்திரவாதிங்க மாதிரி ஜனங்களை ஆட்டி வைக்கிறீங்க ஆட்டி வைக்கிறீங்க என்ன என்ன நியூஸ் இது இல்லை எங்கள் மக்களை வாட்டி வதைக்கும் அடிமை கொடுநெருப்பை ஆட்டி குளிர வைக்கும் பெருமலைதான் எங்கள் பேச்சும் செயலும் உங்க பேச்சு கேட்டா செத்த போனம் கூட எழுந்து வந்து சுதந்திரம் எங்கே சுதந்திரம் எங்கே கேக்குது மேன் அதற்காகத்தான் நாங்கள் பாடுபடுகிறோம் உலங்கிக் கிடக்கும் வீர உணர்ச்சிக்கு உயிர் கொடுத்து விடுதலைப் போராட்டத்தில் வெற்றி அடைவதே எங்கள் லட்சியம் விடுதலைப் போராட்டம் அரசியலை பத்தி உங்களுக்கு என்ன மேன் தெரியும் யாரை மேன் கேட்கிறாய் மத்தொருமுறை கேட்காதே உங்கள் இணைத்தவர் காடு மேடுகளில் சுத்திய அந்த நாட்களிலேயே அறிவுத் திறமடைத்து அரசியல் தெரிவித்து பாராண்ட பரம்பரையின் வீரப்பிரதவர்கள் நாங்கள் ஓ ஓ ஸ்டோரி பழைய கதை புதிய காவியம் தொடங்கி விட்டது அதன் முதல் அத்தியாயம் தான் சுதந்திர இயக்கம் ஓ சட்டத்தில் உள்ள எல்லா குத்தங்களும் சேர்ந்திருக்க உங்களுக்காக ஜெயில் மேன் ஜெயில் பயங்கர சிறை சிறை என்ன சிறை வீரபாண்டிய கட்டபொமரின் உயிர் பறித்த ஒரு பரம்பரை பாதத்தின் சின்னமான அந்த தூக்கு மரத்தை கூட நாங்கள் இன்னும் விடவில்லை ஏன் வீரன் பெயர் சொன்னதும் வெள்ளை உடல் நடுங்குகிறதா எதிர்பார்க்க முடியாது எங்கள் சுதந்திர கோட்டையிலே தாயின் மணிக்குடி பற்றோ பறக்கும் வரை உமக்கு நிம்மதி இல்லை எமக்கு புரிய போவதில்லை நீங்க ரெண்டு பேரும் இந்த ஜில்லா வேலையை போகணும் எழுதி கொடுக்க வேண்டுமா பேச்சுரிமைக்கு தடையா இனி நாட்டு ஊமைகள் கூட உனது கொடுங்கோலை பற்றி பேசும் பறைசாற்றும் அப்படி நான் என்னையா பேசினேன் என் நாட்டு மக்களை சுதேச பக்தி கொள்ள சொன்னேன் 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 விதி பொருளை விரிக்க சொன்னேன் மருந்தொன்று சொன்னேன் சும்மா இருந்த ஜனங்களை தூண்டிவிட்டேன் தூண்டிவிட்டேன் இல்லை பயவல்லும் பள்ளத்தை தாண்ட சொன்னேன் அதிகாரத்தை பிரச்சனை இல்லை அகம்பாவத்தை அழிக்க சொன்னேன் பல தரவை எச்சரிக்கை செஞ்சேன் தலை உத்தரவு மாட்டே காட்டாற்று வெள்ளத்தை கையால் தடுக்க மாட்டான் புத்திசாலி அவமானம் அவமானம் அதுவே ஆட்சிக்கு யார் தரும் வெகுமானம் செய்ததும் குற்றம் செய்ததும் குற்றம் குத்தம் தர்மத்திற்கு நீ தரும் பெயர் குற்றம் வந்தால் அக்குற்றத்தை இந்நாட்டு முப்பது கோடி மக்களும் முன்னூறு கோடி முறை செய்து கொண்டே இருப்போம் பேசாதே மேன் பேசாதே பேச வைக்கிறாய்

वंदे मातरम